வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360ல இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீண்ட தூர ட்ரெயின்கள்ல எக்ஸ்பிரஸ், அந்த சூப்பர் ஃபாஸ்ட் இந்த மாதிரி ட்ரெயின்கள்ல இந்த Unreserved coach ஏன் என்ஜினுக்கு அடுத்தால ஒன்று, அப்புறம் கடைசியில கார்டு பெட்டிக்கு முன்னாடி ஒன்று அல்லது ரெண்டு, எனிவே நடுவில் எங்கேயும் இல்லாம என்ன காரணத்துக்காக முன்னாடியும் பின்னாடியும் Unreserved கோச்சை வச்சிருக்கிறாங்க? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? இல்ல ஒருவேளை அதில் நிறைய லோடு ஏறுறதுனால அந்த பாரம் சமமா இருக்கிறதுக்காக இருக்குதா? அதை பத்தி பார்க்கலாம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி டிக்கெட் ரிசர்வேஷன் கோச்சுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோச்சுடைய சென்டர்ல இருந்து ரிசர்வேஷன் தொடங்கி அப்படியே அந்த ஓரம் வரைக்கும், அதாவது 35 to 40 தொடங்கி அப்படியே இந்த பக்கம் 1 வரைக்கும் அந்த பக்கம் 80 வரைக்கும் அப்படியே ரிசர்வ் பண்ணிட்டு வருவாங்க. கம்ப்யூட்டர்ல அப்படி ஒரு ரிசர்வேஷன் சிஸ்டம் தான் அமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியை சொல்லியிருந்தேன். இப்போ இந்த Unreserved coach ஏன் முன்னாடி, அதாவது என்ஜினுக்கு அடுத்தபடியாக ஒன்னோ ரெண்டோ அல்லது கடைசியில, அதாவது கார்டு பெட்டிக்கு முன்னாடி ஒன்னோ ரெண்டோ இப்படி ஏன் அமைக்கிறாங்க? இதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குதா அப்படின்னு சொல்லிக்கிறேன். எனக்கா முக்கியமான ஒரு ரீசன் என்ன பார்த்தோம்னா, ஈஸியா அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ இந்த Unreserved கோச்சை நடுவில் எங்கேயாவது இடத்துல போட்டோம்னா அந்த Unreserved பயணிகள் வந்து எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க. எந்த இடத்துல லொகேஷன் இருக்குங்கிறத அதை தேடுறதே பெரும் பொழப்பா போயிடும், அது சிரமப்பட்டு போயிடும். அது முக்கியமான காரணம், அது ஒண்ணு. ரெண்டாவது, அதை விட முக்கியமான காரணம் ஒன்று இருக்கு. என்ன கிடையாதுனாக்கா, இந்த Unreserved கோச்சை நடுவில் வச்சா இந்த ரிசர்வ் கோச்சில் உள்ளவங்கன்னா ஒரு கோச்சில இருந்து இன்னொரு கோச்சுக்கு மாறி போறது வழக்கம். ஏன்னா சப்போஸ் அவசரத்துக்கு ஏறுறவன் S5ல ஏறதுக்கு போல S2ல ஏறிடுவான் வண்டி கிளம்புற நேரத்துல. ஸோ அப்ப நினைச்சான் பொட்டி பொட்டிக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு அந்த அடுத்த அவனுடைய கோச்சுக்கு நடந்து போய்கிட்டு இருப்பான். இப்ப நடுவில் இந்த Unreserved coach வந்ததுன்னா அவனால கிராஸ் பண்ணி போக முடியாது. ஏன்னா லிங்க் கனெக்ஷன் இருக்காது. இந்த கோச்சு இடையில கனெக்ஷன் வந்து Unreserved கோச்சில் இருக்காது. அது ஒரு பிரச்சனை. அடுத்தது, இந்த சப்போஸ் அப்படி பாதை கொடுத்தோம்னா என்ன செய்வாங்கன்னா, இந்த Unreserved கோச்சுக்காரங்களா ரிசர்வ் கோச்சில் வந்து அங்க டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகத்தான் இந்த Unreserved கோச்சை என்ஜினுக்கு அடுத்தபடியாக ஒன்னோ ரெண்டோ, அதே போல கடைசியில ஒன்னோ ரெண்டோ வைக்கிறாங்க. ஸோ இதனால வந்து Unreserved பயணிகள் வந்து சரி Unreserved coach எங்க இருக்குன்னு பெரும்பாலும் எல்லாருக்கும் விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களும் இப்ப தெரிஞ்சுக்குங்க. நீண்ட தூர பயணங்கள்ல உள்ள ரயில்கள்ல Unreserved coach ஒன்று என்ஜினுக்கு அடுத்தால ஒன்று ரெண்டு கோச் இருக்கும், அல்லது கடைசியில ஒன்று ரெண்டு கோச் இருக்கும். நடுவில் நிக்காதீங்க நீங்க. அது மட்டும் இல்ல, இப்படி ரெண்டா பிரிச்சு வைக்கிறதுனால வந்து ரெண்டு கூட்டம் கொஞ்சம் சமமா பிரிஞ்சிடும். இல்லைன்னா எல்லாரும் ஒரே இடத்துல டம்ப் பண்ணி ஏதாவது ஒண்ணுல சாஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, கூட்டம் போற ஒரே இதுல ஏறிக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால நிச்சயமாக என்ன செய்வாங்க, பாதி பேர் அந்த பக்கம் போயிடுவாங்க, பாதி பேர் இந்த பக்கம் போயிடுவாங்க. ஸோ அந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து ஒரே இடத்துல டம்பா கூட்டத்தை சேர விடாம பாக்குறதுக்கு ஒரு வழியும் கூட. ஸோ இந்த காரணங்கள்னால தான் Unreserved coach பெரிய நீண்ட தூர பயணம் போற ட்ரெயின்கள்ல முன்னாடி ஒன்றும் கடைசியில ஒன்றும் வச்சிருக்கிறது. ஏன்னா நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு புதுசா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் அல்லது இதை பற்றி கூடுதல் தகவல் தெரிஞ்சாலும் மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் இது போன்றதொரு ரயில் சார்ந்த தகவல் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.